வணக்கம் friends, welcome to our channel. இலங்கை போலீசாரின் செயற்பாடு குறித்து சமூக வலைத்தளங்களில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. 152வது ஆண்டு போலீஸ் விழாவை கொண்டாடும் முகமாக போலீசார் நெகிழ்ச்சியான நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். அதற்கமைய குறித்த போலீசார் மாவனல் அசோகபுர சிறுவர் இல்லத்தில் வாழும் சிறுவர்களுக்காக காலை உணவு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். அந்த இல்லத்தில் சென்ற போலீஸ் அதிகாரிகள் அங்குள்ள பிள்ளைகளுடன் தங்கள் நேரத்தை செலவிட்டுள்ளனர். ஊனமுற்ற 85க்கும் அதிகமானோர் அந்த இல்லத்தில் உள்ள நிலையில் அங்கு பல்வேறு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் பார்க்க முடிந்துள்ளது. காக்கி சீருடையில் இருந்த பெண் போலீஸ் அதிகாரிகள் தனியாக சாப்பிட முடியாத பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டியுள்ளனர். இதன்போது அங்கிருந்தவர்கள் கண்களில் கண்ணீரையும் அவதானிக்க முடிந்துள்ளது. உணவு வேளையின் பின் இந்த அதிகாரிகள் குறித்த சிறுவர்களை அரவணைத்து நெருக்கமாக இருந்ததனையும் பார்க்க முடிந்துள்ளது. குறித்த இல்லத்தில் வாழும் சவீனா சாவேந்தி என்ற 5 வயதுடைய சிறுமியை அங்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். அத்துடன் 11 வயதான தனுஷா என்ற சிறுமி தனது வாயினால் சித்திரம் ஒன்றை வரைந்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். இது போன்ற பல தகவல்களை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.